ArasiyalVengayam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு மனசை உருக்குற ஒரு வீடியோ கிளிப் ஒன்று போடுறோம், பாருங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம்.
இப்படி பண்ணுறியம்மா, உனக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? ஆ, இல்ல விருப்பப்பட்டதுல இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளை நீ சேர்த்து வைப்பியாம்மா? மூணு நாள் நைட்டு தங்க வைக்கிறியம்மா? இதெல்லாம் என்னம்மா சொல்லி நீ படிச்சிருக்கு? நீ படிச்ச வக்கீல் சொல்லி தான் இருக்குமா? என்னம்மா நியாயப்படுத்தி பேசுமா? தயவு செய்து
பார்த்தீங்களா? முதல்ல அது என்ன வீடியோ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். நம்ம ஏற்கனவே ஒரு நாள் முன்னாடி நெல்லையில் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் ஜாதி வெறியர்களால் தாக்கப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா சாதி மறுப்பு திருமணத்தை அந்த அலுவலகத்தில் செஞ்சு வச்சதுனால அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதனோட தொடர்ச்சி தான் இந்த மனசை உருக்குற பதிவு. என்னன்னா, சாதி மறுப்பு செஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணோட தாய் வந்து ஆஹ் வழக்கறிஞரோட காலில் விழுந்து உருண்டு பிறண்டு பிறண்டுகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, தான் மகளுக்கு ஏன் திருமணம் பண்ணி வச்சுங்க, தங்களோட அனுப்பிச்சிருங்க, தன்னோட மகளை திரும்ப அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு க உருண்டு பிறண்டு காலில் உளுந்து கத்தி கதறி சென்டிமெண்ட் டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தன்னோட வாழ்க்கையே தானே தேர்ந்தெடுத்த ஒரு பெண்ணை நீ அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, எங்க கூட வந்துரு, நாங்க நம்ம ஜாதியிலேயே பார்த்து எவனாவது ஒரு கிறுக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம், அவன் குடிகாரனா இருக்கலாம், மொரடனா இருக்கலாம், காட்டு மிராண்டியா இருக்கலாம், ஆஹ் படிக்காத தற்குறியா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், அவன் கூட நீ போயிட்டு காலை ஃபுல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டு இரு, அழுதுகிட்டு இரு, புலம்பிக்கிட்டு இரு, உன் வாழ்க்கையே நாசமானாலும் பரவாயில்ல, நாங்க ச திருமணம் பண்ணி வைக்கிற அந்த வாழ்க்கைய வாழு, நீ எவ்வளோ சந்தோஷமா இருந்தாலும் நீ தேர்வு பண்ணிக்கிற உன் வாழ்க்கையில நீ தொடராத அப்படின்னு ஒரு தாய் வந்து தரையில அழுது உருண்டு பிறண்டுகிட்டு இருந்தா இதை டிராமா அப்படின்னு நம்ம சொல்லாம இதை பார்த்துட்டு அப்படியே கண்ணீர் வடிக்கிறதா, கதறி அழுறதா, உருகி பார்க்கறதா என்ன? தம் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தனோட தன் வாழ்க்கையை தொடர போறாங்க, அதுக்கு எதுக்கு இவங்க இவ்வளோ டிராமா பண்ணணும்? இது பழைய பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னான முன்னாடியான சென்டிமெண்ட் டிராமா தான் இது. என்னன்னா, இப்படி அவங்க அம்மா குடும்பத்தார் வந்து யார் யார் கால்லயோ அழுது உருண்டு பெறல்றாங்க அப்படிங்கிறத அந்த பெண் வந்து பார்த்துட்டு, ஐயோ நமக்காக நம்ம குடும்பம் மற்றவங்க கால்லெல்லாம் அழுது உருண்டு பெறல் பிறண்டுகிட்டு இருக்கலாமா, அப்போ நமக்காக இப்படி நம்ம குடும்பம் கஷ்டப்படுதே அழுதேன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணா அந்த சென்டிமெண்ட் டிராமாவை பார்த்துட்டு திரும்ப வந்துடணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் அது. இவங்க இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுவாங்கன்னா, தன் மகள் காலிலேயே அழுது உருண்ட விழுந்து உருண்டு பெறலுவாங்க. அது மட்டும் இல்லாம தன் மகள் காதலிச்ச அந்த ஆண் காலில் அந்த அந்த பையன் கா கால்லையும் விழுவாங்க, அந்த பையனோட பெற்றோர் கால்லையும் விழுவாங்க. ஒரு சென்டிமெண்ட் டிராமா ட்ரை பண்ணுவாங்க. தம் பெத்தவங்க வந்து எவ்வளோ யார் யார் கால்லயோ விழுறாங்களே, சின்ன பசங்க கால்லெல்லாம் விழுறாங்களே, தன்னோட காதலனோட பெற்றோர் கால்லெல்லாம் விழுறாங்களே, ஏன் இவங்களுக்கு இந்த கஷ்டம் த என் நமக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்றாங்க, அலறாங்க, காலில் விழுறாங்க, அப்போ நம்ம நம்ம அப்பா அம்மா கூடவே போயிடணும் அப்படின்னு அந்த பெண் வந்து திங்க் பண்ணணும். அப்படியே அந்த சென்டிமெண்ட்ல உருகி போயிட்டு இவங்க கூட திரும்ப வந்துடணும். அதுக்கானதான் இது. இப்போதைய காலகட்டத்தில் பெரும்பாலும் பெற்றவர்கள் காதலை ஏற்றுக்க தான் செய்கிறாங்க, காதல் திருமணங்களை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள தான் செய்கிறாங்க. அப்படியும் அதில் ஏதாவது மனக்கசப்பு ஏற்பட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு பேசி பார்ப்பாங்க. இல்லையா உனக்கு நான் சொத்து தரமாட்டேன், சீர்வரிசை தரமாட்டேன், சொத்துல பங்கு தரமாட்டேன் அப்படி ஏதாவது சொல்லிட்டு கண்ணில் முழிக்காத, கண்ணில் படாத அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. ஆனா இன்னமும் வந்துக்கிட்டு காலில் விழுறது, வக்கீல் காலில் விழுறது, பொண்ணு காலில் விழுறது, பையன் காலில் விழுறது அப்படிங்கிற டிராமாலாம் பண்ணிக்கிட்டு காலத்துக்கு பொருந்தாத ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த குடும்பம். இப்போ இந்த மாதிரியான செயல்லாம் நடக்கும்போது ரொம்ப டீஃபால்ட்டா உடனே ஒருத்தருக்கு கோபம் வரும், பொங்கி எழுவாரு, அநியாயத்தை கண்டா பொங்கி எழுவாரு, தட்டி கேட்க ஒருத்தர் வருவார். யார் சொல்லுங்க? நம்ம திரௌபதி புகழ் மோகன்ஜி தற்குறியான் தான். நம்ம தற்குறி மோகன் அண்ணன் வந்து இதுக்கு ட்வீட் போடுறாரு. இந்த வீடியோ டேக் பண்ணி என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த விஷயத்தை கடந்து வந்த பெற்றோர்களுக்கு மட்டும்தான் இந்த வலி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு போடுறாரு. அப்போ உனக்கு எப்படிண்ணே இந்த வலி தெரியும்? அந்த மாதிரி கடந்து வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னா உனக்கு எப்படி இந்த வலி தெரியும்? நமக்கு நம்ம தற்குறி மோகன் அண்ணனை பத்தி பேசும்போதெல்லாம் நமக்கு ஒரு சின்ன வருத்தம் ஒன்று இருக்கும். என்னன்னா, இந்த தத்தி மாடுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி ஒரு பெண் குழந்தை இருக்கே அப்படிங்கிறதான் நமக்கு வருத்தமான விஷயமா இருக்கும். அந்த பெண் குழந்தைய இந்த தற்குறி மோகன் அண்ணன் என்ன பாடுபடுத்த போறானோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் இந்த நம்ம அண்ணனை பத்தி பேசும்போதோ அண்ணன் நினைவுக்கு வரும்போதெல்லாம் அந்த வருத்தம் இருக்கதான் செய்யுது நமக்கு. என்ன வழி நான் கடந்து வர போறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோண்ணே நம்ம தற்குறி அண்ணன் தத்தி மாடண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும். ஆணும் பெண்ணும் பழகுறதும் காதலிக்கிறதும் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். அது ரொம்ப ரொம்ப இயற்கையான ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவ்வளோ வளர்ந்த காலகட்டத்தில் வந்தும் கூட அதை கடந்து வளர்ந்தவங்களுக்கு தான் வழி தெரியும் வழி தெரியும் அப்படின்லாம் நொட்டிக்கிட்டு இருக்கேன்னு, உனக்கு எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சு அந்த மண்டைக்குள்ள மூளைன்னு ஏதாவது இருக்கா? வெளி உலகம்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? அது மட்டும் இல்லாம இன்னொன்னையும் கேட்கிறாரு என்ன, இப்படி பெத்தவங்களை அழுது புலம்ப விட்டுட்டு என்னத்தை சாதிக்க போறீங்க தம்பி தங்கைகளே? பாசம் வேற அண்ணனு அப்படியே சென்டிமெண்டல் தாக்குறார். அவங்க அம்மா அப்பா ஒரு பக்கம் சென்டிமெண்டலா போட்டு தாக்குனா, ட்விட்டர்ல தற்குறி மோகன் ஒரு பக்கம் சென்டிமெண்டல் தாக்குறார். அப்படி அம்மா அப்பாவை கதற விட்டுட்டு என்ன சாதிக்க போறீங்க தம்பி தங்கைகளே? அண்ணன் நீ கல்யாணம் பண்ணிட்டு என்னென்ன சாதிச்சு கிழிச்ச? நீ கல்யாணம் பண்ணிட்டு என்னத்தை சாதிச்சியோ அதையே தான் காதல் திருமணம் பண்ற ஆஹ் தம்பி தங்கைகளும் காதல் திருமணத்தை பண்ணிக்கிட்டு சாதிக்க போறாங்கண்ணே. நீ என்னத்தை சாதனைன்னு நினைச்சு கிழிச்சியோ, நீ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் கல்யாணம் பண்ணா நீ சாதனைன்னு ஒண்ணு நினைக்கிறல்ல, அதையே தான் காதல் திருமணத்தை சாதனைன்னு நினைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம் இந்த சமூகத்துல உன்ன மாதிரி தற்குறியெல்லாம் இருக்கிற இந்த சமூகத்துல நிஜமாவே சாதனை தானே.
நிஜமாவே சாதனை தான். அதுக்கப்புறம் அண்ணனோட ஃபைனலாக அண்ணனோட அந்த டேக்லைனுக்கு வந்துட்டார் கடைசியா. பெற்றவர்களை சம்மதிக்க வச்சு காதலை கைகூட வைங்க, அப்படி செஞ்சாதான் அது உண்மையான காதல். அண்ணன் வந்துட்டார் பார்த்தீங்களா கடைசியா பாயிண்ட்டுக்கு டேக்லைன். அவரோட டேக்லைன் என்ன? நாடக காதல். அப்போ பெத்தவங்க சம்மதிச்சாதான் அது காதல். சம்மதிக்காம இப்படி பெத்தவங்களை கதற விட்டீங்கன்னா அது காதல் கிடையாது, உண்மையான காதல் கிடையாது. அப்ப இது நாடக காதல். அண்ணன் எப்பவுமே டைரக்டரு, திரௌபதி புகழ் டைரக்டரு, ஃபினிஷிங் டச் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாப்ல. அதனால கடை கடைசியா நாடக காதலோட ஃபினிஷிங் டச் கொடுத்துட்டாப்ல. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சுதந்திரமா அவங்கவுங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற முடிவு செய்யற உரிமை அது. அதுல போயிட்டு அவங்க காதலிச்சிட்ட பிறகு பெத்தவங்க சம்மதிக்கலைன்னா அது உண்மையான காதல் இல்லை, நாடக காதல்னா நம்ம உன்னை தற்குறி தத்தி மாடுன்னு சொல்றதை விட வேற என்ன சொல்றது உன்னை? இறுதியா திருந்த வேண்டியது இன்றைய கால இளைஞர்கள் கிடையாது, ஆணோ பெண்ணோ கிடையாது, காலத்துக்கு பொருந்தாத நடவடிக்கைகள்ல ஈடுபடுற பெற்றவர்கள் தான். அது மட்டும் இல்லாம அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு சொம்பு தூக்கிட்டு வர இந்த மாதிரி தற்கூரி தத்தி மாடு மோகன்ஜி தத்ரியம் முடிச்சவன் தான். இவனுங்க தான் மாறணும். மாற வேண்டியது இளைஞர்கள் கிடையாது. ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்ட அந்த காதலர்களுக்கு அரசு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள்ல ஒருவரான பாலகிருஷ்ணன் தோழர் வந்து கா சாதி மறுப்பு திருமணம் செய்யறவங்களுக்கு அரசு வேலை கொடுத்தா என்ன அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. அரசு இதெல்லாம் பரிசீலிக்கணும். சமூக மாற்றங்கள் ஏற்படுற மாதிரியான செயல்களுக்கு அரசு சில முன்னுரிமைகளை முன்னுரிமைகளை ஊக்கத்தை கொடுக்கணும், பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயத்தோடு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.